ஹலோ மக்களே, welcome to RJ Tamil audio novels. நான் தான் உங்கள் ஆர்ஜே. என்னுடைய கதைகளை கேட்டு மகிழ என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். கதையின் பெயர் என் தேடல் நீயடா நீயடி. அத்தியாயம் 55. ஸ்ரீ சற்று தயக்கமாக, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா? விக்ரம், சொல்லு. ஸ்ரீ, இல்லை, உங்க அம்மாவும் நீங்களும் பேசிக்கிட்டு இருந்தீங்கல்ல, அது எல்லாம் உண்மையா? விக்ரம் அவளை புரியாமல் பார்த்தவன், இப்படி என்ன விஷயம் என்று சொல்லாமல் பேசினா எனக்கு எப்படி தெரியும்? ஸ்ரீ, இல்ல, உங்களுக்கு ஏதோ ஆபத்து இருக்கு, யாரோ உங்களை அட்டாக் பண்ண ட்ரை பண்றாங்கன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்களே, அதை பத்தி கேட்குறேன். விக்ரம், என்ன திடீர்னு? ஸ்ரீ, இதெல்லாம் நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லை. பிஸ்னஸ்க்காக அடுத்தவங்களை கொலை பண்ற அளவுக்கு கூடவா போவாங்க? ஏதோ படத்துல பாக்குற மாதிரி இருக்கு. விக்ரம், நான் பிஸ்னஸ்குள்ள வந்ததிலிருந்து நிறைய மிரட்டல்களை ஃபேஸ் பண்ணியிருக்கேன். சில பேர் அடியாட்களோட கூட வந்து மிரட்டுவாங்க. இதெல்லாம் பிஸ்னஸ்ல சாதாரண விஷயம். ஒருத்தவங்க நம்மளை விட ஹையர் பொசிஷனுக்கு போறாங்கன்னா அவங்களுக்கு எதிரிகள் நிறைய இருப்பாங்க. இத்தனை வருஷமா என் அம்மா இது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் இந்த பொசிஷனுக்கு வந்திருக்காங்க. நீ இப்போதானே ஃபர்ஸ்ட் டைம் இதெல்லாம் பார்க்குற, அதான் இப்படி கேட்குற. ஸ்ரீயின் பரிதவிப்பும் பயமும் அவளின் கண்களிலேயே அப்பட்டமாக தெரிந்தது. அவளின் மனதில் ஓடும் என்ன ஓட்டத்தை அவளின் கண்களே அழகாக விக்ரமிற்கு எடுத்துரைக்க, விக்ரம் அவளை இலகுவாக்க நினைத்தபடி, ஒருவேளை எங்கே எங்களால் உனக்கு ஏதாவது ஆபத்து வந்து விடுமோன்னு பயப்படுறியா என்றான் விளையாட்டாக. ஆனால் விக்ரமின் கேள்வி ஸ்ரீக்கு விளையாட்டாக தெரியவில்லை. அவனை பொறுத்த மட்டும் நான் யாரோதானே, அவனின் காதலி கிடைக்கும் வரை அவனை காப்பாற்ற வேண்டி திருமணம் செய்து கொண்டவள், அவ்வளவுதானே. அதனால்தான் என் மனதில் இருக்கும் எண்ணம் அவனுக்கு புரியவில்லை. எங்கே இவனுக்கு ஏதேனும் ஆபத்து நேர்ந்து விடுமோ என்ற பயத்தில் நான் கேட்டால் இவன் என்னை இவ்வளவு சுயநலமானவளாக எண்ணிவிட்டானே என்று பெரும் வருத்தமாக இருந்தது. விக்ரம், என்ன பதிலையே காணோம்? வெளியிலிருந்து பார்க்குறவங்களுக்கு நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தானே தெரியும், அதை நினைச்சு பயப்படுறியா? ஸ்ரீ, ஆமா என்றவள் முகத்தை திருப்பிக் கொண்டாள். விக்ரமிற்கு ஸ்ரீயின் ஒரு தலை காதலை பற்றி தெரியாவிட்டாலும் அவளின் மன வருத்தத்தை அவளின் முகத்தை வைத்தே கண்டு கொண்டான். ஒரு புறம் ஏன் என்றே தெரியாமல் விக்ரமிற்கு பெரும் மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த வருத்தங்கள் தனக்கானதுதானே. தனக்காக இவள் வருந்துகிறாள் என்றால் இவளின் மனதில் ஏதோ ஒரு மூலையில் எனக்கு ஒரு இடம் இருக்கிறது தானே என்று எண்ணிய நொடியே விக்ரமிற்கு மனம் லேசானது போல் உணர்ந்தான். இருவரின் மனதில் இருப்பதுமே ஒரே எண்ணம்தான். ஒருவரின் மேல் ஒருவர் அவ்வளவு காதல் வைத்திருந்தாலும் கூட அதை வெளிப்படையாக கூற இருவரின் மனமுமே முன்வரவில்லை. பார்ப்போம் எத்தனை நாட்கள்தான் இந்த கண்ணாமூச்சி ஆட்டம் என்று. இவர்கள் பேசிக்கொண்டு இருக்கையிலேயே இவர்கள் சென்று கொண்டிருந்த காரை 3 கண்டெய்னர் லாரிகள் மறைத்துவிட்டது. இதை விக்ரம் சற்றும் எதிர்பார்க்கவில்லை என்பது அவனின் முகமே கூறியது. அவன் ஸ்ரீயின் கவனத்தில் வண்டியை ஓட்டிக் கொண்டிருக்க அவன் கவனத்தை ஈர்க்காத வண்ணம் அவனுக்கு முன்பு ஒரு கண்டெய்னர் லாரியும் பின்னால் ஒரு கண்டெய்னர் லாரியும் வலது புறத்தில் ஒரு கண்டெய்னர் லாரியும் விக்ரமின் காரை எந்த புறமும் செல்ல முடியாதபடி வழியை மறைத்து விட்டது. விக்ரமிற்கும் என்ன நடக்கிறது என்றே ஒன்றும் புரியவில்லை. எந்த புறமும் செல்ல முடியவில்லை. அந்த மூன்று வண்டிகளும் நகர்ந்தால் தானே செல்வதற்கு. இவனின் கார் எந்த திசையில் செல்ல வேண்டும் என்று அவர்களே அழைத்து கொண்டு செல்வது போல் தோன்றியது. விக்ரம், ஸ்ரீ மாம்க்கு கால் பண்ணு. ஸ்ரீக்கு கைகள் நடுங்க தொடங்கிவிட்டது. நடுங்கும் கைகளால் விக்ரமின் செல்பேசியை எடுத்து ராஜேஸ்வரிக்கு தொடர்பு கொள்ள, ஆனால் தொடர்பு இணைக்கப்படவில்லை. விக்ரம், என்ன ஆச்சு ஸ்ரீ? அம்மா எடுத்தாங்களா இல்லையா? ஸ்ரீ, இல்ல சார், அத்தைக்கு கால் போக மாட்டேங்குது. விக்ரம், சரி அஸ்வினுக்கு ட்ரை பண்ணு, இல்ல மாணிக்கம் அங்கிளுக்கு ட்ரை பண்ணு. விக்ரமின் சொல்படி அவர்கள் இருவருக்கும் முயற்சி செய்து பார்த்தாள். ஆனால் பலன் தான் பூஜ்ஜியம். அவர்களுக்கும் தொடர்பு இணைக்கப்படவில்லை. ஸ்ரீ பதட்டமாக, சார் யாருக்குமே கால் போக மாட்டேங்குது, இருங்க நான் என்னுடைய போனில் இருந்து ட்ரை பண்றேன். அவளின் செல்பேசியில் இருந்து முயற்சி செய்ய அதுவும் வேலை செய்யவில்லை. அதற்குள்ளாக அந்த மூன்று டேங்கர் லாரிகளும் வெவ்வேறு வழியில் பிரிந்து சென்றுவிட விக்ரமின் கார் தனித்து விடப்பட்டது. சரியாக ஏர்போர்ட்டின் அருகில் வந்ததும் அந்த மூன்று லாரிகளும் வெவ்வேறு வழியில் சென்றுவிட்டது. ஏர்போர்ட்டினுள் காரை பார்க் செய்துவிட்டு இறங்கும் வரையிலுமே ஸ்ரீயின் நடுக்கம் குறைந்த பாடில்லை. விக்ரம் ஸ்ரீயின் நிலையை உணர்ந்தபடி அவளின் கைகளை பிடித்து கொண்டு, ரிலாக்ஸ், நாம தான் இப்ப ஏர்போர்ட்டுக்குள்ள வந்துட்டோம்ல, இனி எந்த ப்ராப்ளமும் இல்லை, வா ஃப்ளைட்க்கு டிலே ஆகிட போகுது என்று அவளின் கையை நொடி பொழுதும் விடாமல் தன்னுடனே அழைத்து கொண்டு சென்றான். அதையெல்லாம் கவனிக்கும் நிலையில் ஸ்ரீ இல்லை. இவர்களுக்கு முன்னதாகவே அஸ்வினும் ரியாவும் அங்கு வந்திருக்க, விக்ரம், என்னடா எங்களை சென்ட் ஆஃப் பண்ண வந்திருக்கியா? ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. அஸ்வின், ஆமா வேற வேலை இல்லை பாரு, உன்னை சென்ட் ஆஃப் பண்ண வராங்க, நானும் ரியா கூட ஹனிமூன் போறேன். விக்ரம், இன்னும் உங்களுக்கு கல்யாணமே ஆகல, ஞாபகம் இருக்கா இல்லையா? அதற்குள் ரியா, என்னாச்சு, ஏன் ஸ்ரீ ரொம்ப டென்ஷனா இருக்கிற மாதிரி இருக்காங்க? அஸ்வின், ஆமாண்டா, ஏன் இப்படி வேர்க்கிறது, என்னாச்சு? விக்ரம் நடந்த சம்பவத்தை கூற, அஸ்வின், ஸ்ரீ நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ராஜேஸ்வரி ஆண்டி தான் இதை ஏற்பாடு செஞ்சிருப்பாங்க உங்களுடைய பாதுகாப்புக்காக. விக்ரம், நான் அப்போவே நினைச்சேன்டா, கரெக்டா ஏர்போர்ட் வந்ததும் அவங்க எல்லாம் காணாமல் போயிட்டாங்க. அப்போவே எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு, இதெல்லாம் அம்மாவோட வேலையா தான் இருக்குமோன்னு. என்கிட்ட ஒரு வார்த்தை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. பாவம் ஸ்ரீ ரொம்ப பயந்துட்டா. ஸ்ரீக்கு இப்பொழுதுதான் சற்று நிம்மதியாக இருந்தது. தங்களின் பாதுகாப்பிற்காக தான் ராஜேஸ்வரி ஏற்பாடு செய்திருக்கிறார் என்பதை கேட்ட பிறகுதான் அப்பாடா என்று இருந்தது. இருந்தாலும் அந்த பதட்டம் முற்றிலுமாக அவளை விட்டு போகவில்லை. ஒருவேளை அந்த மூன்று லாரிகளும் சேர்ந்து தங்களின் காரை இடித்து இருந்தால் என்ன ஆவது என்று அவளின் எண்ண குதிரை அதன் போக்கிற்கு ஓடத் தொடங்கியது. விக்ரம், சரி ஓகே, நான் இதை பத்தி அப்புறமா அம்மா கிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கிறேன். என்ன ரெண்டு பேரும் ஜோடியா இங்க வந்திருக்கீங்க? அஸ்வின், அதான் சொன்னேன்ல, என்னோட அப்பா கிட்ட கேட்டேன். நானும் விக்ரமும் சின்ன வயசுல இருந்து எது செஞ்சாலும் ஒன்னாதான் செய்வோம். இப்ப அவன் மட்டும் கல்யாணமாகி ஹனிமூன் போறான். நீங்க எப்போ எனக்கு கல்யாணம் பண்ண போறீங்க? இல்லைன்னா நான் ஃபர்ஸ்ட் ஹனிமூன் போயிட்டு வந்துடுறேன், அப்புறமா எனக்கு நீங்க கல்யாணம் செய்து வைங்கன்னு சொன்னேன். ரியா யாரும் அறியாத வண்ணம் அஸ்வினின் கைகளில் கில்ல, அஸ்வின், ஆ ராட்சசி, எதுக்குடி இப்படி கிள்ளுற? விக்ரம், வெரி குட் ரியா, இப்படி அடிக்கடி நீங்க ஏதாவது செஞ்சாதான் இவன் அடங்குவான். ஒழுங்கா உண்மையை சொல்லு, இங்க என்ன வேலை உனக்கு? அஸ்வின், டேய் என்னடா பேசுற, உங்க துணைக்கு தான் நாங்க வந்திருக்கோம். விக்ரம், என்னது எங்க துணைக்கா? உன்னை யார் வர சொன்னது, நான் கேட்டேனா? அஸ்வின், இங்க பாரு, மத்தவங்களுக்காக தானே இந்த ஹனிமூன் பிளான், எங்களுக்கும் தெரியும். அங்க போயிட்டு ரெண்டு பேரும் தனித்தனியா தானே சுத்த போறீங்க, அதான் உங்களுக்கு கம்பெனி கொடுக்கலாம் என்று நாங்களும் வந்தோம். உனக்கு துணையா நான் உன் கூட ஸ்டே பண்ணிப்பேன், ஸ்ரீக்கு துணையா ரியா அவங்க கூட ஸ்டே பண்ணிப்பா. விக்ரம், வெயிட் வெயிட், யாரை கேட்டு நீ இந்த பிளான் எல்லாம் பண்ண? நான் உன்கிட்ட சொன்னேனா இந்த ஹனிமூன் பிளான் சும்மா என்று? அஸ்வின், இல்லையா பின்ன? விக்ரம், நான் ஆல்ரெடி ரூம் எல்லாம் புக் பண்ணிட்டேன், எங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரே பெட்ரூம் தான் புக் பண்ணியிருக்கேன். நீ பாட்டுக்கு ஏதாவது ஒன்று நினைச்சுக்கிட்டா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. அதற்குள் இவர்கள் ஃபிளைட் ஏறுவதற்கான அழைப்பு வந்துவிடவே நால்வரும் பாரிஸை நோக்கி பறக்க தொடங்கினர். ஸ்ரீக்குள் பல்வேறு உணர்வுகள் போட்டி போட தொடங்கியது. இவரோட பேச்சே சரியில்லையே, நிஜமாவே ஹனிமூன் தான் போறோம் என்ற மாதிரி பேசுறார். இதெல்லாம் சும்மா பிளான் தானே? ஒருவேளை நேத்து அப்படி நடந்ததால் ஏதாவது மனசு மாறிட்டாரோ? அப்போ கண்ணை பார்த்தேன் காலை பார்த்தேன்னு சொன்னது எல்லாமே பொய்யா என்று கொந்தளிக்க தொடங்கினாள். டேவிட், மேடம் நீங்க சொன்ன மாதிரியே அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்து நல்லபடியா ஃப்ளைட் ஏத்தியாச்சு. ராஜேஸ்வரி, ரொம்ப thanks David. அவங்க வருவதற்குள் இந்த காரியத்தை செஞ்சது யாருன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். கொஞ்சம் சீக்கிரமா யாருன்னு கண்டுபிடிக்க முயற்சி செய்யுங்க. டேவிட், கண்டிப்பா மேடம். சுந்தரம், இன்னும் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அவன் ஃப்ளைட் ஏறி போயிட்டு இருப்பான். அடியால், சார் நாங்க அவனை போடலாம்னு பார்த்தா எங்களுக்கு முன்னாடியே 3 லாரி அவனை சுத்தி வளைச்சிடுச்சு. நம்மளை தாண்டி அவனுக்கு வேற யாரோ எதிரி இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவனுங்க தான் அவனை போட்டு தள்ள முயற்சி பண்றாங்க போல இருக்கு. சுந்தரம், இப்போ என்ன ஆச்சு? அவனை போட்டாங்களா இல்லையா? அடியால், தெரியல சார். சுந்தரம், என்னடா தெரியலன்னு சொல்ற? உன்னை நம்பி தானே நான் இந்த பொறுப்பை ஒப்படைச்சேன், இப்போ வந்து இப்படி சொல்ற? அடியால், சார் அந்த லாரிக்காரங்க அந்த காரை சுத்தமா மறைச்சிட்டாங்க சார். அந்த கார்ல இருந்தவங்கள அநேகமா அவனுங்க கடத்திக்கிட்டு போயிருப்பானுங்கன்னு நினைக்கிறேன். சுந்தரம், என்னடா சொல்ற? அடியால், நிஜமா தான் சார் சொல்றேன். நாங்க ஆக்சிடென்ட் பண்ணலாம்னு கிட்ட போகும்போது எங்களுக்கு முன்னாடியே 3 லாரிக்காரனுங்க அந்த வண்டியை எங்கேயும் போக முடியாமல் வழி மறைச்சிட்டாங்க. கண்டிப்பா அவனுங்க இவனுங்களுக்கு எதிரியாக தான் இருக்கணும். கண்டிப்பா தூக்கி இருப்பானுங்க. சுந்தரம், சரி நான் விசாரிச்சுட்டு உனக்கு லைன்ல வரேன். அஞ்சலி, என்னாச்சு மாமா, அவங்கள போக விடாமல் தடுத்தாச்சா என்றாள் ஆவலாக. சுந்தரம் தன் நெற்றியை நீவி சிந்தித்தவர், என்ன நடக்குதுன்னு தெரியல, வேற யாரோ அவங்கள கடத்திட்டாங்கன்னு இவனுங்க சொல்றானுங்க, ஒண்ணுமே புரியல. அஞ்சலி, என்ன மாமா சொல்றீங்க? வேற யாரோ கடத்திட்டாங்களா? அப்போ விக்ரம் மாமாவுக்கு ஒன்னும் ஆபத்து இல்லையே? சுந்தரம், தெரியலமா, விசாரிச்சாதான் தெரியும். அஞ்சலி, மாமா அப்பா கிட்ட சொல்லி அத்தை கிட்ட விசாரிக்க சொல்லலாம். அப்படி கடத்தி இருந்தா அத்தைக்கு ஃபோன் போட்டு ஏதாவது சொல்லியிருப்பாங்கல்ல, அத்தை கிட்ட விசாரிச்சா எல்லாம் தெரிஞ்சிரும். தேடல் தொடரும்.
கதையின் பெயர் என் தேடல் நீயடா நீயடி. அத்தியாயம் 56. சுந்தரம், நீ சொல்றது சரிதாம்மா. ஆனா உங்க அப்பாவை எப்படி நாம கேட்க வைக்கிறது? திடீர்னு அவர்கிட்ட போய் யாரோ விக்ரம கடத்திட்டாங்கன்னு சொன்னா அவர் எப்படி நம்மளை நம்புவார்? அஞ்சலி, ஐயோ மாமா, இப்போ இதை பத்தி எல்லாம் யோசிக்கிறதுக்கு நம்ம கிட்ட டைம் இல்ல. யாரு விக்ரம் மாமாவை கடத்தினாங்கன்னு தெரியல. அவருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படுவதற்குள் நாம் அவரை காப்பாத்தி ஆகணும் என்று கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே அஞ்சலியின் செல்போன் இசைத்தது. அதை எடுத்து பார்க்க ருக்மணி தான் அழைத்திருந்தார். அழைப்பை ஏற்றவள் படபடப்பாக, அம்மா, யாரோ விக்ரம் மாமாவை கடத்திட்டாங்க. உடனே அப்பா கிட்ட சொல்லி அத்தை கிட்ட சொல்ல சொல்லுங்க. விக்ரம் மாமாவுக்கு எந்த ஆபத்தும் வருவதற்கு முன்னாடி அவரை காப்பாத்தணும். சீக்கிரமா அப்பா கிட்ட சொல்லுங்கம்மா. ருக்மணி, என்னடி வளருற? திடீர்னு யாரோ விக்ரமை கடத்திட்டாங்கன்னு சொல்ற, அவனை யாரு கடத்த போறா? அஞ்சலி, ஐயோ அம்மா, நான் சொல்றது கொஞ்சம் கேளு என்று நடந்த சம்பவத்தை விளக்கி கூற ருக்மணி, அவனுக்கு நல்லா வேணும்டி, நம்மளை அசிங்கப்படுத்தினான்ல, அதான் இப்போ அனுபவிக்கிறான். எனக்கு இப்போதான் சந்தோஷமா இருக்கு. அவனை கடத்தினவங்க இந்நேரம் என்ன செஞ்சாங்களோ, அவன் உயிரோட இருக்கானோ இல்லையோ என்று கூறும் பொழுதே அஞ்சலி, அம்மா என்னம்மா இப்படியெல்லாம் பேசுற? ருக்மணி, வேற எப்படி பேச சொல்ற? என் பொண்ணுடைய வாழ்க்கையை வீணாக்கிட்டான். உன்னை அவனுக்கு கல்யாணம் செய்து கொடுத்து அந்த வீட்டு மருமகளாக்கி அழகு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். எல்லாத்தையும் நாசமாக்கிட்டான் அந்த படுபாவி. அதுக்கு தான் இப்ப அனுபவிக்கிறான். அவன் எப்படி போனா எனக்கு என்ன? அவனை யாரு கடத்தினா எனக்கு என்ன? எப்படியோ போய் தொலையட்டும். அந்த ராஜேஸ்வரிக்கு இதெல்லாம் பத்தாது, இன்னும் அவன் நிறைய அனுபவிக்கணும் என்று சாபமும் விட்டார். அஞ்சலி, அம்மா என்னம்மா இப்படியெல்லாம் பேசுற? என்ன இருந்தாலும் விக்ரம் மாமாவை நான் கல்யாணம் செய்துக்க தான் போறேன். ருக்மணி, கிறுக்கு மாதிரி பேசாத அஞ்சலி. எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு. இப்படி ரெண்டாம் தரமா உன்னை கட்டி கொடுக்க தான் நான் வச்சிருக்கேனா என்றார் கோபமாக. அஞ்சலி, சரி, இதெல்லாம் நம்ம அப்புறமா பேசிக்கலாம். முதலில் நீ அப்பா கிட்ட நான் சொன்ன விஷயத்த சொல்லு, அத்தை கிட்ட பேச சொல்லு. இவர்கள் இருவரும் இங்கே வாக்குவாதம் செய்து கொண்டிருக்க சுந்தரம், அம்மா பொண்ணு ரெண்டுக்குமே கொஞ்சம் கூட அறிவில்ல. ரெண்டுல ஒன்னாவது நாம சொல்றதை கேக்குதா பாரு. இதுங்களுக்குள்ளேயே அடிச்சுக்குதுங்க, அப்புறம் எங்க இருந்து நம்ம பேச்சை கேட்க போகுதுங்க என்று கடுக்கடுத்தபடி நின்றிருந்தார். அஞ்சலி இங்கே தன் தாயுடன் வாதிட்டு கொண்டிருக்கையிலேயே அவர்களின் வீட்டிற்குள் நுழைந்த புருஷோத்தம்மன், ருக்கு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? யார்கிட்ட பேசுற? நீ பேசுற சத்தம் வாசல் வரைக்கும் கேக்குது என்று குரல் கொடுத்தார். போனை தன் கையில் வைத்துக்கொண்டே ருக்மணி, உங்க தங்கச்சி பையனை யாரோ கடத்திட்டாங்களாம். உங்க பொண்ணு ரொம்ப துடிச்சு போறா. அறிவு கெட்டவ. இவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஏமாத்திட்டு வேற எவ்வளோ ஒருத்திய கட்டிக்கிட்டு வந்து நின்னா, இவ என்னடா அண்ணா அவனை யாரோ கடத்திட்டாங்கன்னு துடிச்சுக்கிட்டு இருக்கா என்றார் முகத்தை சிடுசிடுவென்று வைத்தபடி. புருஷோத்தம்மன், என்ன ருக்கு சொல்ற? தங்கச்சி பையனை யாரோ கடத்திட்டாங்களா? யாரு, விக்ரமையா என்றார் பதட்டமாக. ருக்மணி, ஆமா, உங்க தங்கச்சி பையனை யாரோ கடத்திட்டாங்கன்னு சொன்னதும் உங்களால் தாங்க முடியலையோ? இங்க உங்க பொண்ணு வாழ்க்கையை நாசமாக்கிட்டு போயிருக்கான், அது உங்க கண்ணுக்கு தெரியல. அவனை கடத்தினதுதான் இப்ப ரொம்ப முக்கியமா? அவன் எப்படி போனா நமக்கு என்ன? புருஷோத்தம்மன், நீ முதல்ல போனை கொடு என்றவர் ருக்மணியிடமிருந்து அந்த செல்போனை பிடுங்காத குறையாக வாங்கி தன் காதில் வைத்தபடி, ஹலோ அஞ்சலி, விக்ரமுக்கு என்னாச்சு? அஞ்சலி, அப்பா அப்பா, யாரோ விக்ரம் மாமாவை கடத்திட்டாங்க. புருஷோத்தம்மன், என்ன சொல்ற அஞ்சலி? யார் இதை பண்ணது? உனக்கு எப்படி தெரியும்? புருஷோத்தம்மனின் அடுக்கடுக்கான கேள்வியில் பதறிய அஞ்சலி பதட்டமாக சுந்தரத்தை திரும்பி பார்க்க, சுந்தரம், இதுக்கு தான் நான் அப்போவே சொன்னேன், என் பேச்சை கேட்டியா என்றபடி ஒரு பார்வையை அஞ்சலியை நோக்கி வீசினார். புருஷோத்தம்மன், ஹலோ அஞ்சலி, லைன்ல இருக்கியாமா? அஞ்சலி சற்று தடுமாற்றத்துடன், அப்பா இப்போ இது முக்கியம் கிடையாது, எனக்கு எப்படி தெரிஞ்சா என்ன? நான் சொன்ன விஷயம்தான் முக்கியம். நீங்க முதலில் அத்தைக்கு ஃபோன் பண்ணி மாமாவுக்கு என்ன ஆச்சுன்னு விசாரிக்க சொல்லுங்க என்றவள் பட்டென்று அழைப்பை துண்டித்தாள். சுந்தரம், பாத்தியா, நான் இதுக்கு தான் அப்போவே சொன்னேன், உன் அப்பா பல கேள்வி கேட்பாருன்னு, கொஞ்சம் கூட நீ சொல் பேச்சையே கேட்க மாட்டேங்கிற. அஞ்சலி, சாரி மாமா, விக்ரமுக்கு ஏதோ ப்ராப்ளம் என்ற பதட்டத்தில் அப்படி நடந்துகிட்டேன். சுந்தரம், சரி விடு, என்ன விஷயம் என்று எப்படியோ தெரிஞ்சா சரி. புருஷோத்தமன் அடுத்த நொடியே ராஜேஸ்வரியை தொடர்பு கொண்டவர், ஹலோ ராஜேஸ்வரி, என்னம்மா அங்க என்ன நடக்குது? விக்ரம் யாரோ கடத்திட்டாங்களாமே என்றார் பதட்டமாக. ராஜேஸ்வரி, அண்ணா உங்களுக்கு எப்படி இதை பத்தி எல்லாம் தெரியும்? புருஷோத்தம்மன், அஞ்சலி தாமா என்கிட்ட சொன்னா. ராஜேஸ்வரி யோசனையாக, அஞ்சலியா என்றவருக்கு எதுவோ புரிவது போல் இருந்தது. புருஷோத்தம்மன், ஆமாமா, அஞ்சலி தான் ஃபோன் பண்ணி விக்ரம யாரோ கடத்திட்டாங்கன்னு சொன்னா, உனக்கு ஃபோன் பண்ணி விசாரிக்க சொன்னா, அதாம்மா பதட்டமா உனக்கு ஃபோன் பண்ண. ராஜேஸ்வரி, அண்ணா அண்ணா நீங்க பதட்டப்படாதீங்க, உங்களுக்கு இப்போதான் உடம்பு சரியாகி இருக்கு, விக்ரமுக்கு ஒன்னும் இல்ல, யாரோ அவனை கடத்த முயற்சி பண்ணது உண்மைதான், ஆனா யார் என்று நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன். புருஷோத்தம்மன், நீ நிஜமா தானே சொல்ற? கொஞ்ச நேரத்துல எனக்கு படபடப்பா ஆயிடுச்சு. ராஜேஸ்வரி, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, விக்ரமும் தேஜுவும் நல்லா தான் இருக்காங்க. புருஷோத்தம்மன், சரிம்மா, ஏதாவது பிரச்சனைனா எனக்கு உடனே ஃபோன் பண்ணு, அண்ணா நான் இருக்கேன் என்றார் கனிவாக. புருஷோத்தம்மனின் கனிவான வார்த்தைகளை கேட்ட ராஜேஸ்வரிக்கு கண்கள் கலங்கிவிட்டது. ராஜேஸ்வரி, சரி அண்ணா, கண்டிப்பா பண்றேன், உங்களுக்கு பண்ணாம வேற யாருக்கு பண்ண போறேன் என்றவர் அழைப்பை துண்டித்து விட்டு அடுத்ததாக டேவிட்டிற்கு அழைத்தார். ராஜேஸ்வரி, ஹலோ டேவிட், என்னாச்சு? டேவிட் கூறிய செய்தியை கேட்டவர், நினைச்ச நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அங்க இருப்பேன் என்றவர் தன் காரில் ஏறி டேவிட் கூறிய இடத்தை நோக்கி பறந்தார். விமானம் நல்லபடியாக பாரிஸில் தரையிறங்கியதும் நால்வரும் விக்ரம் ஏற்பாடு செய்திருந்த ஹோட்டலை நோக்கி புறப்பட்டனர். ஸ்ரீ முதல் முறை பாரிஸை பார்க்கிறாள். அந்த ஊரின் அழகை ரசித்தபடி பயணித்துக் கொண்டிருந்தாள். அஸ்வினிற்கு விக்ரமின் நடவடிக்கையில் பெரும் மாற்றம் தென்பட்டது. விக்ரமையே நோட்டம் விட்டபடி வந்து கொண்டிருந்தான். ஹோட்டலை சென்றடைந்ததும் விக்ரம் அவனுக்கும் ஸ்ரீக்கும் என புக் செய்திருந்த அறையின் சாவியை வாங்கி கொண்டு செல்ல அஸ்வின், டேய் டேய் என்னடா அப்படியே விட்டுட்டு போற?
விக்ரம், என்னடா? அஸ்வின், உன் கூட தானே நாங்களும் வந்திருக்கோம், நீ பாட்டுக்கு ஒரே ஒரு ரூம் புக் பண்ணிட்டு போற. விக்ரம், நானா உன்னை கூப்பிட்டேன்? நீயா தானே வந்த, நீயே ரூம் புக் பண்ணிக்கோ. அஸ்வின், இதெல்லாம் ரொம்ப ஓவர்டா. சரி, நீ புக் பண்ணி இருக்கிற ரூம்ல நம்ம ரெண்டு பேரும் ஸ்டே பண்ணிக்கலாம். இவங்க ரெண்டு பேருக்கும் வேற ஒரு ரூம் புக் பண்ணிடலாம். விக்ரம், என்னடா விளையாடுறியா? நான் எங்களுக்காக தான் இந்த ரூமை புக் பண்ணேன், உங்களுக்கு வேணும்னா வேற ரூம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்வின், டேய் என்னடா சொல்ற? நிஜமாவே நீயும் ஸ்ரீயும் ஒரே ரூம்ல ஸ்டே பண்ண போறீங்களா? விக்ரம், ஆமா, நான் என் ஒய்ஃப்காக ஒரு ஸ்வீட் சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன். அஸ்வின், என்ன சர்ப்ரைஸ்? விக்ரம், அதை இப்போ சொல்ல முடியாது, கூடிய சீக்கிரம் சொல்றேன். ஸ்ரீயுடைய கஷ்டமெல்லாம் சரியாக போகுது. ஸ்ரீக்கு இவன் ஏதோ வில்லங்கமாக செய்ய போகிறான் என்பது மட்டும் உறுதியாக தோன்றியது. விக்ரமை புரியாத பார்வை பார்த்தபடி, இல்ல வேண்டாம், நிறையா கூடவே ஸ்டே பண்ணிக்கிறேன். விக்ரம், நோ, நாம ரெண்டு பேரும் ஒன்னா தான் ஸ்டே பண்ணணும், அப்போதான் உன்னை சர்ப்ரைஸ் பண்ண முடியும். அஸ்வின், சரிடா, நீ இவ்வளவு தூரம் ஆசைப்படுறதால நானும் ரியாவும் ஒரே ரூம்ல ஸ்டே பண்ணிக்கிறோம். ரியா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, அவங்க ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல ஸ்டே பண்ணா என்ன, நாம ரெண்டு பேரும் தனித்தனியாவே ஸ்டே பண்ணிக்கலாம். அஸ்வின், என்ன பேபி இப்படி சொல்ற? இப்படி தெரியாத ஊருக்கு வந்து தனியா ஸ்டே பண்ண போறேன்னு சொல்ற? நாம ரெண்டு பேரும் ஒன்னா ஸ்டே பண்றது தான் சேஃப். ஒரே ரூம்ல தங்கினாலும் நாம செல்ஃப் கண்ட்ரோலோட இருந்தா நம்மளை எதனாலும் ஒன்றும் செய்ய முடியாது என்று என்னென்னமோ பேசி இருவருக்கும் ஒரே ரூமையே புக் செய்து விட்டான். ஸ்ரீக்கு விக்ரமின் நடவடிக்கை வித்தியாசமாக தெரிந்தாலும் என்ன செய்ய போகிறானோ என்ற பதட்டமும் இருந்தது. விக்ரம் அறை கதவை திறந்ததும் ஸ்ரீ அதிர்ச்சியில் உறைந்து விட்டாள். விக்ரம் அவளின் காது அருகே, என்ன அப்படியே ஸ்டன் ஆயிட்ட? எப்படி இருக்கு என்னுடைய ஏற்பாடு என்று கேட்டபடி தன் ஒற்றை கண்ணை சிமிட்ட ஸ்ரீக்கு வார்த்தைகளே எழவில்லை. இங்கு என்ன நடக்கிறது? இவன் ஏன் இப்படியெல்லாம் செய்கிறான்? ஒருவேளை உண்மை தெரிந்து விட்டதோ? சேச்ச, அப்படியெல்லாம் தெரிஞ்சிருக்காது. ஏதோ சர்ப்ரைஸ் என்று சொன்னாரே, அதுக்காக இதெல்லாம் செய்திருப்பாரோ? ஆனா இதில் என்ன சர்ப்ரைஸ் இருக்கு என்று எண்ணியபடி அதிர்ச்சியாக அந்த அறையை பார்த்தபடி நின்றிருந்தாள். தேடல் தொடரும்.
இந்த கதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.